நிறைய பேர் இந்த ஜெர்மன் மொழியை படிக்கிறதுக்கு ஒரு சுலபமான வழி சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்க.
அதற்கு நான் அடிக்கடி சொல்கிற ஒரு வழி, நிறைய கேளுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதை தாண்டி இப்போ இன்னொரு வழி சொல்கிறேன்.
ஆக மொழி கற்கிறதுக்கு முக்கியமானது வந்து vocabulary. நம்ம மூளைக்கு எந்த அளவுக்கு வார்த்தைகள் தெரிகிறதோ அந்த அளவுக்கு அது வந்து அழகாக அந்த வார்த்தைகளை ஒரு கோர்வையாக கொடுக்கும். நமக்கு வார்த்தை தெரியாத பட்சத்தில் தான் என்ன ஆகும், நம்ம தட நம்ம வந்து ஒரு தடங்கள்ல நின்று நின்றுடுறோம். இப்போ நான் நின்னேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி. ஆக ஜெர்மன் கற்கிறதுக்கு முக்கியமானது vocabulary தான். பல பேர் வந்து கிராமர் அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட, இது இந்த கிராமர் சொல்லுங்க அந்த கிராமர் சொல்லுங்கன்னு. கிராமர் வந்து தானாகவே வந்துடும். ஏன்னா எப்படி வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு கிராமர் முதல்ல நம்ம சொல்லித் தரது இல்லை, அது வந்து வார்த்தைகள் தான் கற்றுக்குது. அந்த வார்த்தைகளை கோர்த்து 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 தப்பு தப்பாக தான் கிராமர் வந்து பேசுது. அதுக்கப்புறமா தான் அந்த கிராமர் வந்து சரியாக ஆரம்பிக்குது. பல சமயங்களை நான் சொல்லியிருக்கேன், நான் ஜெர்மன் கற்றுக்க ஆரம்பித்ததுலேருந்து என்னுடைய மிகப்பெரிய குரு வந்து என்னுடைய பையன்தான். ஏன்னா அவர் வந்து நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனிப்பார். ஏன்னா அப்போ தான் அவரும் வந்து வளர்ந்து வந்த டைமு. அதனால் பேச ஆனால் அவனாலாம் சொல்லி அம்மா அப்பான்னு பேச ஆரம்பித்த டைம் போது எப்படி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு அடிக்கடி நம்ம பேசும்போது நம்மளுடைய உதட கவனிப்பார். நான் கவனித்தேன், நம்ம பேசும்போது கண்ணை கவனிக்காமல் உதட கவனிக்கிறாருன்னா இந்த வார்த்தைக்கு நம்ம எப்படி அசைவு கொடுக்குறோம், என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத வாயை கவனிக்க ஆரம்பிச்ச அப்புறம் தான் சரி அப்போ குரல் வச்சு தான் வந்து குழந்தைங்க வந்து கற்றுக்க ஆரம்பிக்குதுன்னு சொல்லி நான் நிறைய ஆடியோ கவனிக்க ஆரம்பித்தேன். அதனுடைய விளைவு தான் வந்து எனக்கு சுலபமாக வந்தது. நான் சொன்ன எல்லா வீடியோலையுமே வந்து ஆடியோ கவனிங்க, நீங்கள் என்ன தான் வேற என்ன தான் தலைகீழ நின்னாலுமே ஆடியோ எந்த அளவு உங்கள் மூளையை அந்த லாங்குவேஜில் போட்டு முக்கி முக்கி எடுக்கிறீங்களோ அந்த அளவு வேகமாக பேசும். இதுதான் ஒரே வழின்னு திரும்பி திரும்பி சொல்லிட்டேன். இப்போ இந்த ஒகாபுலரியை பழகிறதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இன்னைக்கு காலையில் நடந்தது. அந்த வீடியோ தான் இப்போ பா காட்டுறேன் உங்களுக்கு.
Good morning. இப்போ நீங்கள் லாங்குவேஜ் படிச்சுட்டு இருக்கீங்கன்னா தினசரி வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குற விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ரிவைஸ் பண்ண தான் வரும். ஒரே நாளில் உட்காந்து எல்லாத்தையும் படிக்கும்போது வராது அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ என்னுடைய பையன் வந்து அவருடைய ஸ்கூல்ல ஹிந்தி இருக்குன்னு ஹிந்தி கற்றுட்டு இருக்காரு. அப்போ பார்க்கறதெல்லாம் வந்து ஹிந்தியில சொல்லி சொல்லி பார்ப்பாரு. இப்படிதான் ப்ராக்டிஸ் பண்றாரு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால இனிமே தான் லெட்டர்ஸ் வந்து எழுதி எழுதி பழகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அம்மா வந்து இதை எடுத்துட்டு வந்தாங்க சமைக்கிறதுக்கு. இதை பார்த்தோன்னே இதை வந்து ஹிந்தியில சொல்ல வந்துட்டாரு. விஸ்வேஷ், இஸ்மே கியா கியா சொல்லுங்க.
இது மட்டும் என்னப்பா?
இதுவா? இது வந்து பத்தா கோபி.
ம்.
दो प्याज।
ம். தோ பியாஜ். பியாஜ்னா
ऑनियन।
ஆனியன், வெங்காயம்.
एक शिमला मिर्च।
ஏக் ஷிம்லா மிர்ச். ஷிம்லா மிர்ச்னா அந்த கேப்சிகம். அப்புறம்
एक गाजर।
ஏக் காஜர். இது வந்து எனக்குமே தெரியல. ஸோ நான் வந்து பார்த்து சொன்னேன் உங்களுக்கு என்னன்னு.
हाँ, एक पत्ता गोभी।
ஏக் பத்தா கோபி. இவ்வளவுதான். இந்த மாதிரி சின்ன சின்னதா அப்பப்போ ஒரு ரிவிஷன் பண்ணும்போது இந்த வேர்ட் ஷார்ட்ஸ், அதாவது vocabulary வந்து நமக்கு சுலபமா மனசுல பதியும். ஸோ எந்த மொழி படிச்சாலும் அந்த அந்த சமயத்துல குட்டி குட்டியா தெரியறதுல குட்டி குட்டியா நிறைய ரிவிஷன் பண்ணுங்க, ஒரே டைம்ல உட்காந்து பண்றதோட. தினசரி வாழ்க்கையில இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், உங்களை சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வச்சு உங்களுடைய வொக்காபுலரியை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. Deutsch ist sehr einfach. Deutsch ist
Sehr einfach.